வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வு அறிக்கை 2025 செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காலையில் ஏற்கனவே அதிகபட்ச மழைப்பொழிவை பார்த்து விட்டோம். அது பெரிய பட்டியல். அதிகபட்சமாக 23 சென்டிமீட்டர் மழை திருப்பத்தூர் மாவட்ட கிராமப்புறங்களில் ஒரு சில இடங்களில் பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகாரப்பூர்வ மழைமானி உள்ள இடத்துல விழுப்புரம் தலைநகர் விழுப்புரத்திலேயே 19 சென்டிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர்லேயே, ரெண்டுமே தலைநகரம் தான். திருப்பத்தூர் மாவட்ட தலைநகரம், விழுப்புரம் மாவட்ட தலைநகரம், ரெண்டுலையும் ஒன்றில் 17, ஒன்றில் 19 சென்டிமீட்டர். நேற்றைக்கு அந்த அளவிற்கு மழை கொட்டியிருக்கிறது. வாணியம்பாடிலையும் 15, ஏகப்பட்ட மழை. 10 சென்டிமீட்டருக்கு மேலே உள்ளதை படிக்கிறதுனா கூட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும் போல தெரியுது. அதனால் அதை நான் இப்போ படிக்க விரும்பலை. இருந்தாலும் வானிலை அமைப்பு மற்றும் இன்றைக்கு மழை எங்கே, வானிலை வரக்கூடிய நாட்களில் மழை எங்கே எல்லாம் பார்ப்போம். இன்றைக்கு ஏற்கனவே நாம் சொன்னபடி காற்று மறைக்கும் பகுதிக்கு கிழக்கு பகுதின்னு சொல்லியிருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தோட மழை மறைக்கும் கிழக்கு பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. ஈரோடு மாவட்டம் தலைநகர் ஈரோட்டிலையும் மழை, பெருந்துறையில் மழை பெஞ்சிருக்கும், எண்ணமங்கலம் உள்ளிட்ட வடக்கு பகுதியில் மழை பெஞ்சிருக்கும், அவினாசியில் லேசான மழை பெஞ்சிருக்கும். இது இந்த பகுதியில் லேசான காற்று இல்லாத நிசப்தமான மழை இருந்திருக்கும். அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு, அதாவது எங்கே சொன்னால் அய்யலூரை ஒட்டிய பகுதியிலையும் கொஞ்சம் மழை பெருசாக இருக்காது இன்றைக்கு. ஆனால் வடகடலோர மாவட்டங்கள், வட உள்ள ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் தான் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். வேலூர், திருப்பத்தூர், மீண்டும் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் இங்கே மழை பொழிவு. வடக்கு பகுதி, அதாவது காஞ்சிபுரத்திற்கு வடக்கே, தாம்பரத்துக்கு வடக்கே, வேலூரில் ஆந்திர எல்லையோரம், திருவள்ளூர் இங்கெல்லாம் மழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கு. இது ஏற்கனவே நாம் அறிவித்தது தான். காற்று சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நகருது. இரு காற்று இணைவு என்பது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் இருக்கும். பிற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். காற்று மறைக்கும் பகுதிக்கு கிழக்கு பகுதியில் இருக்குன்னு சொன்னால் ஈரோடு, சேலம் மாவட்டத்துக்கு அந்த மழை வரும். ஈரோடு மழை சேலத்துக்கு வரும். நாமக்கல்லோட வடக்கு ஓரத்துக்கும் வரும். அப்படியே இந்த மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் எல்லையோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள் இருப்பதும் அப்படியே கொஞ்சம் வந்து செயலிழந்துடும். பெருசாக இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த வடகடலோரத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை நள்ளிரவு வரைக்கும் அந்த வடகடலோரத்தில் அங்கங்கே இருந்துட்டு அதிகாலை நேரத்தில் டெல்டா உள்ளிட்ட, டெல்டானா டெல்டா உள்ளே வராது, கடலோர டெல்டா, அதாவது சென்னை முதல் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் இந்த கடலோர பகுதிகளில் கடலில் மழை பெய்யும். கடல் ஓரத்தில் வாய்ப்பு இருக்குது, கடலில் மழை பெய்யும். இரு காற்று இணைவு கடலில் ஏற்படும் சனிக்கிழமை நாளை அதிகாலையில். சரி, நாளை சனிக்கிழமை மாலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே போல தான். ஆனால் கொஞ்சம் கூடுதல் இடத்துல மழை வாய்ப்பு இருக்குது. 21ஆம் தேதி மழை வாய்ப்பு, அடுத்த சிஸ்டம் உருவாகல, அதனால கொஞ்சம் மழை வாய்ப்பு ஏற்படுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேயே, ஈரோடு வடக்கு இன்றைக்கி பெய்ததை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பு தெரியுது. ஈரோடு வடக்கு, சேலம் மாவட்டத்தோட மேட்டூர் கொளத்தூர் பகுதி, அப்புறம் சேலம் மாவட்டத்தை ஒரு சில இடங்களில் இருக்கும். ஈரோடு வந்தாலே சேலத்துக்கும் இருக்கும். அப்புறம் அப்படியே கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட பகுதி, அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு நாளை மழை இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், எல்லா மழையும் கடலூருக்கு வடக்கத்தான் இருக்கும், புதுச்சேரிக்கு வடக்கத்தான் இருக்கும்னு சொன்னோம். டெல்டாவிற்கு இல்லை. இருந்த போதிலும் டெல்டாவில் மிரட்டல் இருக்கும் நாளைக்கு. நாளைக்கு கொஞ்சம் பகலில் வெயில் இருக்கும். இன்றைக்கு கடுமையான மேகமூட்டம் எல்லா மாவட்டமுமே, ஒரு மந்தமான வானிலை. இதனால் வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நாளைக்கு வெயில் கொஞ்சம் இருக்கும். இதனால் நாளைக்கு மாலையில் டெல்டாவில் ஒரு மிரட்டும் வானம் இருக்கும், மேகமூட்டங்கள் சூழும். அதே போல் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை வடக்கு இந்த பகுதியில் கொஞ்சம் மழை இருக்கும், லேசாக, பெரிய மழை இல்லை. சரி, 20ஆம் தேதி சனிக்கிழமை இந்த வானிலைன்னா 20ஆம் தேதி நள்ளிரவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியை சுற்று வட்டார பகுதிக்கு மழை வாய்ப்பு. எங்கன்னா அந்த சேலத்தில் வருதில்ல, ஈரோட்டிலேருந்து அந்த மழை சேலம், அதாவது காற்றை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு பகுதி ஈரோடு வடக்கு, சேலம், தருமபுரி மாவட்டம், அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி, அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட வடக்கு பகுதி வழியாக புதுச்சேரியை மையமாக வைத்து சனிக்கிழமை நள்ளிரவு, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தோட மரக்காணம் முதல் மயிலாடுதுறை வரைன்னு சொல்லலாம். அந்த கடலூர் மாவட்டத்தை மையமாக வச்சு தான் இருக்கும், மயிலாடுதுறைக்கு வாய்ப்பில்லை. கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மாவட்டத்தை மையமாக வச்சு கடலோரத்துக்கு வந்து மழைப்பொழிவை நாளை சனிக்கிழமை நள்ளிரவிலே கொடுக்கும். சரி, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலையும் அந்த மழைப்பொழிவு கடலோரத்தில் எப்படி நாளைக்கு கடலோரத்தில் வந்து ஒரு மழைப்பொழிவை வேதாரண்யத்திலேருந்து கோடியக்கரையிலேருந்து சென்னை வரைக்கும் லேசாக கொடுக்குமோ அதே போல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையும் இருக்கும். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புதிய காற்று சுழற்சி வடமேற்கு வெப்பக்காற்றை மீண்டும் தமிழ்நாட்டில் குவிக்க போகுது. 21, 22 ரெண்டு நாளும். ஆனால் ஏற்கனவே நேற்றுக்கு பெஞ்ச மாதிரி மழை இருக்காது, கவலைப்படாதீங்க. நேற்றைக்கு பெய்ந்த மாதிரி கொட்டி திருத்துறாது. ஆனால் மழை நாளை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, நாளை அல்ல ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி மாலை இரவு மழை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்குது. இதில் குறிப்பாக திருச்சி, மதுரை இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, சேலம், ஈரோடு மற்றும் கரூர், பாலக்காட்டு கணவாயை ஒட்டி இந்த காற்று பகுதி தவிர்த்து பிற கொஞ்சம், அதாவது திருப்பூர் வடக்கு, திருப்பூர் மாநகரம், கரூர், அப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே அன்றைக்கு நேற்று முன்தினம் அன்றைக்கு பெய்தது போல், 17ஆம் தேதி பெய்தது போல், அப்படியே ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு கூட, கோயம்புத்தூர் மாநகரம் கூட தெரியுது 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அப்புறம் அப்படியே வடகடலோரம் எல்லாமே வட உள் மாவட்ட பகுதி டெல்டாவிற்கும், டெல்டாவின் கடலோரத்தை விட உள்ளே கண்டிப்பாக இருக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இதெல்லாம் இருக்கும். மதுரை வடக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கும் இருக்கும் 21ஆம் தேதி. 21ஆம் தேதி புதுச்சேரி சென்னை இடையே நள்ளிரவில் மழைப்பொழிவை கொடுத்து விலகும். 22ஆம் தேதி அதை விட கூடுதல் மழைங்க. திங்கட்கிழமை இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. மதுரைக்கு வடக்க தான் இருக்கும். அப்படி வந்தால் கூட விருதுநகருக்கு வடக்க தான் இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கெல்லாம் இந்த சுற்றில மழைப்பொழிவு இருக்காது. அடுத்தது 23ஆம் தேதி இந்த சிஸ்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகியது பிறகு புதிய சிஸ்டம் 23ஆம் தேதி தீவிரமடைய போது தென்மேற்கு பருவமழையை தொடக்க போகுது. 23ஆம் தேதி அடுத்த சிஸ்டம் வந்து உருவாகி தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையும். கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அணை நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும், மேற்கு மாவட்டங்களில் இருக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் இருக்கும். 23 செவ்வாய்க்கிழமை. அப்போது எப்போது 21, 22, 23 மழை இருக்குது. 21, 22, 23, 24ம் மழை இருக்குது கண்டிப்பாக. அப்போ 23, 21, 22, 23 நல்ல மழை கொடுக்க போகுது. சரி, 25 இது தீவிரமடைஞ்சிரும் அந்த நிகழ்வு. அதனால் தென்மேற்கு பருவமழை மட்டுமே பொழியும். மீண்டும் ஒரு முறை 21, 22, 23, 24 இந்த நாட்களில் மழை உண்டு. 25ஆம் தேதி தீவிரமடைந்துவிடும் என்பதனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் காற்றுப்பகுதி, கணவாய் பகுதிகளில் மழை இருக்கும். அந்த நிகழ்வு புயலாகி அல்லது ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடைஞ்சு அது ஒடிசாவின் தெற்கு ஓரம், ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினத்திற்கும் கோபால்பூருக்கு இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானா வழியாக ஒடிசா, சத்தீஸ்கரில் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே தெலுங்கானாவுக்குள்ள நிறைய மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே மகாராஷ்டிராவிற்கு இந்த மாத இறுதி நாட்களில் சென்றடையும். ஆக அதனால் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை மட்டும் தீவிரமடையும். ஆகவே நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்களில், இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் எல்லாமே அந்த புதுச்சேரி மற்றும் அதன் வடக்கே உள்ள மாவட்டங்கள் இருக்கும். 21ஆம் தேதி ஞாயிறு, 22 திங்கள், 23 செவ்வாய், 24 புதன். இந்த நாளில் கொஞ்சம் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சிஸ்டம் தீவிரமடைஞ்சு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி தெலுங்கானா வழியாக கடக்கும் என்பதனால் தென்மேற்கு பருவமழை மட்டும் தீவிரமாக இருக்கும். மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மட்டும்தான் தீவிரமாக இருக்கும். ஆனாலும் மாத இறுதியில் அந்த சிஸ்டம் மகாராஷ்டிரா போயிடும் என்பதனால் அந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமும் காற்று திசை மாறி போயிடும். அதுக்கப்புறம் 5ஆம் தேதியிலேருந்து மழை. 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை அடுத்தடுத்த 2 நிகழ்வு இருக்கிறது. ஆக இப்போ மழைன்னு சொன்னிங்கன்னா இந்த 21 இன்றைக்கிலிருந்து இன்றைக்கும் நாளைக்கும் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஈரோடு முதல் கடலூர் வரைக்கும் உள்ள வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் இதை வச்சுக்கலாம். 21, 22, 23, 24 பரவலான மழை இருக்கும், காற்றுப்பகுதி தவிர்த்து. ஆனால் இந்த 17ஆம் தேதி பெஞ்ச மழை போல் இருக்கும், கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். கொஞ்சம் நல்ல மழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கும். 21, 21 விட 22 கூடுதல் பரப்பு, 22, 23, 24 நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டில். அடுத்தது 20 காற்றுப்பகுதி கிடையாது. காற்றுப்பகுதிக்கு அந்த 21, 22, 23, 24 கிடையாது. சாரல் மழை மட்டும் வரும். மாத இறுதியில் அந்த நிகழ்வு ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் கடக்கக்கூடிய அந்த நிகழ்வு, ஆந்திர பிரதேசம் தான் விசாகப்பட்டினம் அருகே கரை கடக்கக்கூடிய அந்த நிகழ்வு காரணமாக தென்மேற்கு பருவ காற்று, தென்மேற்கு பருவ சாரல் இதான் கொஞ்சம் இருக்கும். 5ஆம் தேதி அக்டோபர் 5லிருந்து 15 வரைக்கும் 2 நிகழ்வு வலுவான மழை தரும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.